ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா T N P S C Group four பொது தமிழில் கம்பராமாயணம் டைட்டில் பார்க்க போகிறோம். இப்போ கம்பராமாயணன்றது எப்படின்னா தமிழில் ஒரு பெரிய நூல். ஸோ அந்த டைட்டில் வந்து என்ன படிக்கணும், என்ன இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பிடிஎஃப்ல நம்ம பார்க்க போகிறோம். அந்த கிளாஸ் ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளாஸ் கண்டினியூ பண்ணலாம். வாங்க, இங்கே பாருங்கள், T N P S C கம்பராமாயணம் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் என்னன்னா, கம்பராமாயணம் ராமனது வரலாற்றை கூறும் நூல். ராமாயணம் அப்படின்னா என்னன்னா ராமர் அப்படின்றவரோட வரலாறு கூ- கூறுற நூல் தான். இந்த ராமாயணத்திற்கு கம்பர் வச்ச பேர் ராமவதாரம். கம்பர் எழுதுனால தான் நம்ம கம்பராமாயணம்னு சொல்றோம். பட் கம்பர் வச்ச பேரு என்னன்னா ராமவதாரம். சரிங்களா? அடுத்து இதை வடமொழியில ஃபர்ஸ்ட் எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வான்மீகி. வான்மீகின்ற முனிவர் தான் வடமொழியில முத முத ராமாயணத்தை எழுதினாரு. அதை தழுவி தான் தமிழ்ல கம்பராமாயணம்னு சொல்லிட்டு கம்பர் எழுதினாரு. சரிங்களா? இப்ப அந்த ராம் இந்த கம்பராமாயணம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆதிகாவியம்னு சொல்லுவாங்க. அதாவது வான்மீகி எழுதின இந்த ராமாயணத்தை ஆதிகாவியம்னு சொல்லுவாங்க. அதை தழுவி கம்பர் எழுதின இதை கம்ப நாடகம்னும் கம்ப சித்திரம்னு சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னா கம்ப நாடகம், கம்ப சித்திரம். ஏன்னா கம்பர் தான் இதை ஒரு பெரிய பணியை ஆற்றி கொடுத்தனால கம்பர்ன்ற பேரோட சேர்ப்பெயரா சேர்த்து வச்சு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, கம்பராமாயணத்துல மட்டும் அரிசீர் களி நெடிலடி ஆசிரிய விருத்தம் அப்படின்றதுல இருக்கும். அரிசீர்னா ஆறு சீர் இருக்கும் பாடல்கள்ல. களி அப்படின்னா பாவால களிப்பான்றதுல வரும். நெடிலடின்னு பார்த்தீங்கன்னா அடி ஃபுல்லா அந்த அடி வகை கொடுக்கறது வந்து நெடிலடி, நெடில் எழுத்துக்களை கொண்டு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆசிரிய விருத்தமும் உள்ள இருக்கும். அதுக்கடுத்து வரமிகு கம்பன் சொன்ன வண்ணமன் தொண்ணூற்று ஆறு என்ற கணக்கீடும் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல கணக்கீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்று ஆறு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து பாருங்க, கற்போருக்கு இனிமை தரும் கவிச்சுவை நிறைந்தது. இந்த கவிச்சுவை நிறைந்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம். இந்த கம்பராமாயணம் எப்படி இருக்கும்னா பொருள், அணி, நடைன்னு எல்லாத்துலயுமே பெர்ஃபெக்டா இருக்கும். கம்பர் வந்து இதை பார்த்து பார்த்து செதுக்கி எழுதியிருப்பாரு. சரிங்களா? இது கம்பராமாயணம். இப்ப கம்பராமாயண பிரிவுகள் பார்க்க போறோம். கம்பராமாயணம்ன்றது வந்து காண்டம், உட்பிரிவு ரெண்டையும் கொண்டிருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு பெரிய காப்பியத்தை கிரியேட் பண்ணும் போது வந்து ஒரே டைட்டில் அவங்க கொடுக்க முடியாது. அதை வந்து சின்ன சின்ன டைட்டில்ஸாகவும் அதுக்கு கீழே உட்பிரிவுகளாகவும் வச்சு தான் கொடுத்துருப்பாங்க. அதன்படி பார்த்தா காண்டம் அப்படின்ற ஒரு பெரிய டைட்டில் இருக்கும். இப்ப கம்பராமாயணத்தை காண்டங்களா பிரிச்சு அந்த ஒவ்வொரு காண்டத்தையும் படலங்களா பிரிச்சிருக்காங்க. அது வந்து உட்பிரிவு. ஏன் அப்படின்னா ஒரே மாதிரி நிகழ்வுகள் நடக்காது, அந்த நிகழ்வுகளை அடுத்தடுத்து தொகுப்பா கொடுக்கணுன்றதுனால உட்பிரிவு கொடுத்துருக்காங்க. இப்ப கம்பராமாயணத்துல மொத்தம் ஆறு காண்டங்கள் இருக்கு, நூத்தி பதினெட்டு படலங்கள் இருக்கு. இந்த நூத்தி பதினெட்டு படலங்களுக்குள்ள பத்தாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது பாடல்கள் இருக்கு. எத்தனைனா பத்தாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது பாடல்கள். இந்த ஆறு காண்டங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு காண்டங்கள் இருக்கு. இந்த ஆறுமே பெரும் பிரிவுகளா இருக்கும். இந்த ஆறு காண்டங்களுக்கு கீழே தான் நூத்தி பதினெட்டு படலங்களும் பத்தாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது பாடல்களும் வரும். இங்க பாருங்க, இல்ல அயோத்தியா கண்டம்ன்றது தான் பதிமூணு படலங்கள் ஹையஸ்டா கொண்டிருக்கு அப்படின்ற மாதிரி. இதுல இந்த அயோத்தி படலத்துல வந்து சாரி அயோத்தி காண்டத்துல ஏழாம் படலமா குகப்படலம் வரும். நம்ம முன்னாடி படிச்சிருப்போம் குகன் அப்படின்றது வந்து ராமர் சந்திச்சாருன்னு சொல்லிட்டு அது வந்து ஏழாவது படலம். அதை கங்கை படலம்னு சொல்லுவாங்க. என்ன படலம்னா கங்கை, கங்கை ஆற்றில் நடந்ததுனால கங்கை படலம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்ப இந்த ஆறு காண்டத்தை தாண்டி ஏழாவதா ஒரு காண்டம் இருக்கு, அது உத்தர காண்டம். அதை வந்து ஒட்டக்கூத்தர் எழுதியிருப்பாரு. ஒட்டக்கூத்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா கம்பர் வாழ்ந்த அதே காலத்துல சமகால புலவரா இருந்த ஒரு தமிழ புலவர் தான். சரிங்களா? அந்த அவர் வந்து உத்தர காண்டம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஏழாவது காண்டத்தை கிரியேட் பண்ணிருப்பாரு. சரியா? இப்ப இங்க பாருங்க, சாரி இப்ப பாருங்க, நம்ம ஆறு காண்டங்கள் பார்த்தோம். அந்த சுந்தர காண்டம் அப்படின்றதுதான் ராமாயணத்தின் முடிமணியாக இருக்கு. அதாவது மணிமுடின்னு சொல்லுவாங்கல்ல, அது டாப் நாச் பெர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லிட்டு அது எதுனா சுந்தர காண்டம். அதாவது வனம், வனத்துல ராமர் இருந்த டைமிங்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை விவரிக்கிறதா இந்த மொத்த கம்பராமாயணத்துல ஒரு ஸ்பெசிபிக் பார்ட்டா தெரியும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி காண்டம் மாதிரி ராமாயணத்துல ரணியின் வதைப்படலமும் மாயா சனக படலமும் இந்த ரெண்டு படலம் முப்பிரிவு பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, அந்த படலங்கள் நூத்தி பதினெட்டு படலங்கள்ல இந்த ரெண்டு படலங்கள் மட்டும்தான் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இருக்கும்னு சொல்றாங்க. இது கம்பராமாயணத்தை பற்றிய குறிப்புகள். இப்ப அது எழுதிய கம்பரை பத்தி பார்க்கலாம். இப்ப கம்பர் அப்படின்னா அவர் இயற்பெயர் கம்பர் தான், எந்த ஒரு புனை பெயரோ வச்சுக்கல. இப்ப கம்பர் அப்படின்றது தான் நரசிங்கம் அப்படின்னு பொருள்படுது. அவர் எங்க அவர் எந்த ஊர்ல பிறந்தாரு பாத்தீங்கன்னா தேரெழுந்தூர். அது இப்ப எங்க இருக்குன்னா மயிலாடுதுறை நாகை மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்கு. அவரோட பெற்றோர்னா ஆதித்தன். கம்பரோட பெற்றோர் வந்து ஆதித்தன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மரபுனா உவச்சர் மரபு. கம்பர் எந்த மரபை சேர்ந்தவர்னா உவச்சர். அவர் வாழ்ந்த காலம் எதுனா பனிரெண்டாம் நூற்றாண்டு. இது நிறைய தடவை கேட்டிருக்காங்க. சரிங்களா? காலம் வந்து பனிரெண்டாம் நூற்றாண்டு. அவர் இயற்றிய நூல்கள் பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம், இது ரொம்ப முக்கியமானது. கம்பராமாயணம் அவர் வாழ்க்கையில மிகப்பெரிய சிறந்த நூலா அவர் இயற்றியிருந்தாரு. அது போக சடகோபரந்தாதி, அடுத்து ஏர் எழுபது, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை விளக்கம் சொல்லிட்டு சிலை எழுபதுன்னு சொல்லி இத்தனை நூல்கள் அவர் இயற்றியிருக்காரு. இதுல அந்த சடகோபரந்தாதின்றது நம்மாழ்வார் பற்றி இவர் குறிப்பு எழுதினதுதான் அந்த நூல். இதுதான் அவர் இயற்றிய மொத்த நூல்கள். இப்ப கம்பரோட சிறப்பு பெயர்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா கவி சக்கரவர்த்தி. இதுதான் ரொம்ப முக்கியமான சிறப்பு பெயர். கவி சக்கரவர்த்தி யாருன்னு பாத்தீங்கன்னா கம்பர். அதுக்கடுத்து கல்வியில் பெரியவன் கம்பன், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும், விருத்தமெனும் உணர்வாவில் உயர் கம்பன், கவி பேரரசர். இதுல எல்லாத்துலயுமே பேர் வந்துருது, கம்பன் அப்படின்ற பேர் வருது. பேர் வராம அவருக்கு வர்றதுன்னு பாத்தீங்கன்னா கவி சக்கரவர்த்தி, கவி பேரரசர். இப்ப கம்ப நாடன், கம்ப நாட்டாழ்வான் அப்படின்றது எல்லாத்துலயுமே அவரோட பேர் வந்துருது. பாத்தீங்களா? எல்லா இடத்துலயுமே கம்பன் வீட்டு கட்டுத்தறி, இந்த கல்வியில் பெரியவன் கம்பன், விருத்தமெனும் உயர் கம்பன், இதெல்லாம் கம்பன்றது வந்துருச்சா? கம்பன்ற பேர் வராம அவருக்குள்ள சிறப்பு பேர் பாத்தீங்கன்னா கவி சக்கரவர்த்தி, கவி பேரரசு, இது ரெண்டும். சரிங்களா? இதுக்கடுத்து பாருங்க சிறப்புகள். அவரோட சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா புகழேந்தி புலவர், ஜெயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர் எல்லாமே ஒரு சமகாலத்தவங்க. ஏன் சொல்றாங்கன்னா இவங்க எல்லாருமே இவர் நம்பர் மாதிரி தமிழ்ல பெரிய பெரிய புலவர்களா இருந்தாங்க. அவரோட சமகாலத்துல இருந்தும் தன்னோட தனித்திறமையை காமிச்சது அவரோட ஒரு சிறப்பு.
சரிங்களா? இவர் வந்து இரண்டாம் குலோத்துங்க சோழன் இரண்டாம் குலோத்துங்க சோழன் காலத்துல வாழ்ந்தாரு. அவரோட அவைப்புலவராக இருந்தவர் வந்து ஒட்டக்கூத்தர் தான். ஆனா கம்பரும் அந்த டயத்துல ஒரு நல்ல ஒரு தமிழ் புலவராக ஃபேமஸா இருந்தாரு. அதுக்கடுத்து இவர் ஆதரித்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல். கம்பரை ஆதரித்தவர் யாருன்னா திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல். தன்னை ஆதரிச்சவருக்கு thank you சொல்லணும், ஒரு நன்றி சொல்லணுன்றதுக்காக கம்பர் என்ன பண்ணாருன்னா ராமாயணத்துல ஆயிரம் பாட்டுக்கு ஒரு பாடல் வீதம் அவரை பத்தி கவி பாடியிருப்பாரு. இப்ப பத்தாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பாடல் இருக்குன்னு பார்த்தோமா? இப்ப ஆயிரம் பாட்டுக்கு ஒரு பாட்டுன்னா பத்தாயிரத்துல பத்து பாடல்கள், அதாவது மொத்த கம்பராமாயணத்துல பத்து பாடல்கள் தன்னை ஆதரிச்ச திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளலுக்காக கவி பாடியிருக்காரு கம்பர். சரிங்களா? இப்ப அந்த தமிழ் இயக்கத்திலே இந்த கம்பரோட காலம்ன்றது உச்ச நிலையில இருந்துச்சு. ஏன் அப்படின்னா இந்த வடமொழியில எழுதின நூலை தழுவி இவர் கம்பராமாயணம்னு சொல்லிட்டு சூப்பரா எழுதியிருப்பாங்க. அதனால உச்ச நிலையை ஒரு காப்பிய வளர்ச்சியா அடைஞ்சிருந்துச்சு. இப்ப கம்பராமாயணத்துல கேட்ட உவமைகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்ப நெடியவன் அப்படின்னு கம்பராமாயணத்துல யார் சொல்லியிருக்காங்கன்னா ராமன், உயர்ந்தவனாகிய ராமன். ராமன் வந்து உயர் பொருள் இருப்பாங்க. அடுத்து அன்னவன் அப்படின்னு குகனை சொல்றாங்க. யார? குகனை. இப்ப பண்ணவன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நற்குணமுடைய லக்குவணன். பண்ணவன் லக்குவணன், யாருன்னா லக்குவணன். அதுக்கடுத்து ராமன் வந்து கோதண்டம் என்னும் வில்லேந்தியவன், கோதண்டம் என்னும் வில்லேந்தியவன். அடுத்து உத்தரப்பிரதேசத்துல பாயும் நதி தான் சரயு. இது வந்து கம்பராமாயணத்தில் பாய்வதாக குறிப்பிடப்படும் நதி எதுன்னு கேட்டாங்கன்னா சரயு. அது எங்க பாயுதுன்னா உத்தரப்பிரதேசத்துல பாயுது. பிறை நிலவு போல நெற்றி யாருக்கு இருக்குன்னா சீதை. பிறை நிலவு போல் நெற்றி வர்ணிக்கிறாங்க அப்படின்றப்ப அது சீதை. சரிங்களா? தாமரை போன்ற கண்களுடையவனாலும் ராமன் தான். இதுல ராமனுக்கு தான் அதிகமான உவமைகள் இருக்கும். அடுத்து அனுமன் சிறிய திருவடி என்றும் சுந்தரன் என்றும் அழைக்கப்படுவார். சிறிய திருவடியினும் சுந்தரன் அப்படின்னு அழைக்கப்படுவது யாருன்னா அனுமன். நல்லா பாருங்க, அனுமன். அடுத்து எல்லாவற்றிலும் இனிய நண்பனே இவ்விடத்தில் என்னுடன் இருப்பாயாக என்று குகனை நோக்கி ராமன் கூறியது. அதாவது என்ன சொல்றாங்கன்னா எல்லாவற்றிலும் இனிய நண்பனே என் கூடவே இருன்னு சொல்லிட்டு ராமன் குகனை பார்த்துட்டு சொல்றாரு. இதெல்லாம் கம்பராமாயணத்தோட முக்கியமான உவமைகள். ராமனுக்கு உவமை என்னன்னு பாருங்க, நெடியவன், அப்புறம் கோதண்டம் என்னும் வில்லேந்தியவன், அதுக்கடுத்து தாமரை போன்ற கண்களை உடையவன். இந்த உடையவன் அப்படின்னு சொல்றப்ப ராமன் அப்படின்னு வந்தது. இதே மாதிரி வர்ணிக்கிற பிறை போல நிலவு நெற்றி அப்படின்னா சீதை. இங்க பண்ணவன் அப்படின்னு யாரை சொல்றாங்கன்னா லக்குவணனை சொல்றாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து அனுமனை சிறிய திருவடினும் சுந்தரனும் சொல்றாங்க. இதுதான் இதில் உள்ள உவமைகள். இப்ப கடைசியா நம்ம பார்க்க போறதுன்னா கம்பராமாயணத்தில் மேற்கோள்கள். கம்பராமாயணத்துல யாரெல்லாம் மேற்கோள் பண்ணி சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. திருக்குறளும் கம்பராமாயணம் தமிழுக்கு கனி அப்படின்னு சொல்லி பெரியவர் சொல்லியிருக்காங்க. அதாவது பெரியவர்கள் என்ன மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா திருக்குறளும் கம்பராமாயணம் தமிழுக்கு முக்கியமான நூல்னு சொல்லியிருக்காங்க. இங்கே கம்பராமாயணம் மேற்கோள் ஆகியிருக்கு. அடுத்து பாருங்க, உலகில் நாகரிகம் முற்றிலும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் ராமாயணமும் இருந்தால் போதும், அதனை மீண்டும் புதுப்பித்து விடலாம்னு சொல்லிட்டு கால்டுவெல் சொல்லியிருக்காரு. கால்டுவெல் எதாவது சொல்லியிருக்காருன்னா கம் திருக்குறளையும் கம்ப ராமாயணத்தையும் சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ திருக்குறளும் கம்பராமாயணம் ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து விருத்தமினும் முன்பாவில் உயர் கம்பன் என திருத்தக்க தேவர். இதை மேலே பார்த்தோம் அந்த மாதிரி ஒரு சிறப்பு இருக்குன்னு அது சொன்னது யாருன்னா திருத்தக்க தேவர். அடுத்து யாமெழுதும் புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனை போல், இங்கேயும் திருவள்ளுவரையும் கம்பனையும் தான் புகழ்றாங்க. இது ரெண்டு தான் முக்கியமான நூல்னு சொல்லிட்டு. ஸோ கம்ப ராமாயணம் சொன்னாலும் சரி, கம்பர்னு சொன்னாலும் சரி, இத்தனை மேற்கோள் இருக்கு. இது சொன்னவர் யாருன்னா பாரதியார். சரிங்களா? இப்போ இந்த நம்ம கம்பராமாயணம் பற்றி சாரி கம்பராமாயணம் பற்றி பார்த்தோம் பார்த்தீங்களா? இதோட முக்கிய தகவல் எல்லாமே இந்த புக்கில் கொடுத்துருப்பாங்க. இந்த புக்கில் எப்படின்னா பாடல் மற்றும் பொருள் விளக்கங்களோட அதோட மேற்கோள்களோட கொடுத்துருப்பாங்க. இந்த புக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ் புக்கு. இப்போ இந்த புக் என்ன பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ் புக்கு டெக்ஸ்டர் அகாடமி எக்ஸாம் ஸ்டேடியோடது. எங்களோட நிறுவனத்துல வந்து நாங்கள் தயார் பண்ணி கொடுக்குறோம். இது சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரை உள்ள எல்லா சிலபஸையும் கம்பைன் பண்ணியிருக்கும். உங்கள் தமிழ் தேவையான அனைத்தும் பொதுத்தமிழ் புக்குங்களாக இதில் இருக்கும். இந்த புக்கு வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கால் பண்ணி இதை வாங்கிக்கலாம். நீங்கள் மேல் மேற்கொண்டு தகவல் தெரியணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எங்களோட பயணிச்சிருங்க. மேற்கொண்டு தகவலையும் பார்க்கலாம். நன்றி.